Hi எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Toshi Talks. நம்மளுடைய தமிழர்களுடைய வீர விளையாட்டு பொங்கல் எல்லாம் நம்ம ஆர்வமாக காத்துட்டு இருக்கிறது பொங்கல் சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லைங்க, நல்லா சாப்பிட்டாலும் ரொம்ப தெம்பா சந்தோஷமா நம்மளுடைய வழக்கத்திலேயே இருக்கக்கூடிய மிக அழகான நம்ம பார்க்கறதுக்கே பார்த்தீங்கன்னா நமக்குள்ள ஒரு வீரம், jallikattu அப்படின்ற ஒரு பெயர் சொல்லிட்டாலே போதும், நமக்குள்ள ஒரு வீரம் தானாவே வந்துடும். அந்த வகையில இது வெறும் வீர விளையாட்டு மட்டும் இல்லை, நம்ம தமிழர் பண்பாடு, நம்மளுடைய மண்ணுடைய பெருமை, அது இல்லாமல் நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய ஒரு உற்ற தோழனாக என்றைக்குமே காளைகள் இருக்கு. அந்த வகையில இந்த பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சியில டோஷி டாக்ஸ்ல நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காளையின் உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள் மற்றும் இந்த வீர விளையாட்டு jallikattu குறித்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாமலும் இருக்கும். ஏன்னா jallikattu அப்படின்னு சொன்னாலே நிறைய ஊர்கள் எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரும். ஆனா எனக்கு ஃபர்ஸ்ட் jallikattuனா எங்க ஊருங்க jallikattu தம்மம்பட்டி அப்படின்னு நான் எப்பவுமே சொல்றது உண்டு. ஸோ தம்மம்பட்டியில jallikattu ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒன்று. அது மட்டும் இல்லாம தம்மம்பட்டி காளைகள் வந்து jallikattuல பங்கு பெறுது அப்படின்னா அதற்கும் வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பு உண்டு. அப்படி அந்த jallikattuல இடம்பெறக்கூடிய காளைகள் மற்றும் காளையின் உரிமையாளர்கள் எல்லாருமே இன்னைக்கு இங்க இருக்கிறாங்க. அவங்கள நம்ம பார்க்க போறோம். jallikattu குறித்து நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பார்க்கலாம். காளையின் உரிமையாளர் பிரபு, மிஸ்டர் பிரபு இல்லைங்களா?
பிரபு நல்லா இருக்கும்.
சார் எப்படி இருக்கீங்க? சார் 5 லட்சம் யாருக்கு இந்த வருஷம்?
மாட்டுக்கு மாட்டுக்கு 5 லட்சம்.
மாட்டுக்கு இல்லைங்களா? அதாவது சாருக்கு ஒரு வரலாறு உண்டு இல்லைங்களா?
ஆமாம்.
சார் பேர் என்ன?
அவர் பேர் வந்து ஃபஸ்ட்டு முனின்னு பேர் வச்சுருந்தாங்க. இதுக்கு முன்னாடி வச்சுருந்தாங்க முனின்னு வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து அவனை வாடா போடான்னு செல்லமாக கூப்பிட்டு வரோம். எப்போ பார்த்தா வாடா நம்ம வீட்டு பிள்ளை, நம்ம குழந்தைங்க மாதிரி இது ஒரு குழந்தை.
ஓகே, அது நம்ம வீட்டு பிள்ளை அப்ப. ஓகே சரி. இப்போ இந்த குழந்தை நம்ம கிட்ட வந்து எவ்வளவு வருஷம் ஆகுது?
4 வருஷம் ஆகுது.
4 வருஷம் ஆகுது. வரும்போது எப்படி டெரரா தான் வந்தாரா?
அவர் எப்பயும் ஒரே மாதிரி தான் இருப்பார்.
ஒரே மாதிரி தான் இருப்பார். ஆனா அவர் கொஞ்சம் எனக்கு என்னவோ நான் பக்கத்துல பார்த்ததுல இருந்து புரிஞ்சுக்கிறாரு.
ஆமாம்,
ஓகே இவங்கெல்லாம் வந்து ஹார்ம்லெஸ், இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் அமைதியா இருக்கணும், இடத்துக்கு இடம் பொருள் ஏவல் தெரிந்த காளையா இருக்கு.
அமைதியாக. ஆமாம் ஆமாம், ரொம்ப அறிவுள்ளவர் அவர்.
எப்படி எப்படி ப்ராக்டிஸ் பண்ணீங்க? வெரி டிசிப்ளின்டு. வெரி டிசிப்ளின்டு பாயா இருக்காரு.
அந்த மாதிரி வளர்ப்பு முறை.
வளர்ப்பு முறை என்னெல்லாம் பண்ணீங்க?
நம்ம குழந்தைங்களை எப்படி வளர்க்குறோமோ அது மாதிரி இவரையும் வளர்ப்பு ஒரு வளர்க்குறதுன்னு ஒரு வரைமுறை இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி இவரையும் அது மாதிரி வளர்ப்போம்.
ஆமா, எத்தனை jallikattuல பங்கு பெற்றிருக்காரு?
இவர் நிறைய jallikattuல போயிருக்காரு.
கணக்கே எடுக்க முடியாது இல்லையா?
சேலம் மாவட்டம், தருமபுரி மாவட்டம், கோயம்புத்தூர், திருப்பூர், அது மாதிரி நாமக்கல் மாவட்டம், மதுரை, சிவகங்கை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் எல்லாமே போயிருக்காரு.
ம் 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 5 லட்சம் அறிவிச்சும் யாருனாலையும் பிடிக்க முடியாத, பிடிபடாத எங்களுடைய எங்க வீட்டு பிள்ளை இல்லையா?
ஆமாம், பிடிப்படாத காளை. ஆமாம், கண்டிப்பாக.
நீங்க சொல்லுங்க, இப்ப jallikattu பங்கு பெறுறது அப்படின்னா அதுக்கான ஒரு தயாரிப்பு இருக்கணும் இல்லை? நம்ம நிறைய ப்ரிப்பேர் பண்ணணும். காலை ப்ரிப்பேர்.
ப்ரீபேர் பார்த்தீங்கன்னாக்க நாங்கள் ஒரு <clears throat> maximum ஒரு இத்தனை நாள், ஒரு 60 நாள் 75 நாள் எங்களுக்கு நாங்கள் நியமிச்சிருவோம்.
ம் ம் ம்
ஒரு 60 நாளைக்கு முன்னாடியே ஒரு 2 மாதம் இருக்கும்போதே மாட்டை நம்ம தயார் பண்ணணும். இந்த மாட்டை இதுக்காக தனியாக டைம் எடுத்துக்குவோம். இதுக்குன்னு டைம் ஒதுக்குவோம். இதுக்குன்னு இந்த ஜல்லி மாட்டை jallikattu காளையை தயார் பண்ணிக்கணும். ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் காளைக்காக ஒதுக்கணும் அப்படின்ட்டு தனி தனி நேரம் ஒதுக்கிடுவோம். ஒதுக்கிட்டு அவருக்கு வந்து ஃபுட்டு, அதாவது முறையான உணவுகள்,
முறையான உணவு என்னெல்லாம் கொடுப்பீங்க?
பருத்தி விதை, தவிடு, மக்காச்சோளம், அந்த மாதிரி இந்த சில தானியங்கள்லாம் ஆமாம்.
ம் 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 ஒரு டயட் ஃபார்முக்கு வருவார் இல்லையா?
அவரை வந்து நல்ல சிறப்பாக உணவு கொடுத்து மாட்டை வந்து தயார்படுத்துவோம். அப்புறம் நீச்சல் பயிற்சி கொடுப்போம். நீச்சல் பயிற்சி அதாவது ஒரு வீக் வந்து 2 டைம் நீச்சல் பயிற்சி கொடுப்போம். அப்புறம் டெய்லி நடைப்பயிற்சி ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் நடைப்பயிற்சி கொடுப்போம். அப்புறம் மண் குத்துற பயிற்சி கொடுப்போம்.
இப்போ jallikattu க்கு தயாராகி அவர் போறாரு அப்படிங்கிறது கண்டிப்பா அவருக்கு தெரிஞ்சிருக்கும். எவ்வளவு நாட்களுக்கு முன்னாடி அவருக்கு தெரிந்த பயிற்சி கொடுக்க ஆரம்பிக்கிறது, ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிக்கிறதுல இருந்தே தெரியும்.
அதுக்கு தெரியும். அதுக்கு கயிறு வந்து செப்பரேட்டாக இருக்குன்னு தனியாக jallikattu க்கு போகிறது கயிறு தனியாக வச்சுருப்போம்.
ஓ, ஓகே ஓகே.
அந்த கயிறு எடுத்தாவே நம்ம jallikattu க்கு கிளம்புறோம்னு அதுக்கு தெரியும்.
அங்கே வந்து நமக்கு நம்ம காளை வருது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணும்போது நமக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கும்ல.
ஆமாம்,
அது எத்தனை முறை பார்த்தாலும், எத்தனை முறை jallikattuல நம்மளோட காளை.
அது ஒவ்வொரு வாடியிலையும் ஒவ்வொரு ஊர்லேயும் அதனுடைய நமக்கு அந்த சந்தோஷம் வந்துடும்.
ஓகே, எப்படி அதை அனௌன்ஸ் பண்றது சொல்லுவாங்கல்ல, அது கேட்கும் போது உங்களுக்கு சந்தோஷம்.
ஆமாம் ஆமாம்.
என்ன அனௌன்ஸ் பண்ணுவாங்க?
ஹோட்டல் பேர் தான், ஹோட்டல் பிரபுன்னு சொன்னால் தான் தெரியும்.
ஹோட்டல் பிரபுவின் காளை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஹோட்டல் பிரபு காளை அப்படின்னு சொல்லி. ஆமாம்
இப்ப சொல்ற மாதிரி ஒவ்வொரு காளையும் பார்க்கும்போது ஒவ்வொரு காளைக்கு ஒரு தனி அழகு இருக்கு.
ஆமாம்.
நம்ம காளையோட ஸ்பெஷல் அப்படின்னு என்ன சொல்வீங்க?
ஸ்பெஷல்னாக்க அவர் வீட்டில் எப்பயும் இந்த மாதிரி குழந்த மாதிரி தான் இருப்பார். இந்த மாதிரி யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் தீவனம் வைக்கலாம், தீவன முறைகள், குளிக்க வைக்கிறது, அதெல்லாம் அதுக்கெல்லாம் அமைதியாக இருப்பார்.
ம் கோஆப்ரேட் பண்ணுவாரு, நமக்காக தான் பண்றாங்கன்னு புரியும்.
அதெல்லாம் நம்ம தான் பண்ணுறாரு. கம்முன்னு இப்போ எப்படி இருக்காரோ அது மாதிரி தான் நிற்பார்.
ஓகே,
யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்க மாட்டார்.
ஒரு கோட் உண்டு. ஒரு நல்ல மாஸ்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த எந்த இடத்துல சண்டை போடக்கூடாதுன்னு முதல்ல அவங்களுக்கு தெரியுமா? அந்த மாதிரி ஒரு சூப்பர் மாஸ்டரா இருக்காரு. அதான் அவரோட ஸ்பெஷாலிட்டின்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் சார் என்ன ஸ்பெஷல், என்ன அறிவிக்க போறீங்க? அறிவிச்சிட்டீங்களா ஆல்ரெடி? எத்தனை இடத்துல பங்கு கொள்ள போறாரு?
என்ன இந்த காளை வந்து நம்ம மாடு வந்து என்ன திறமையான மாடு அப்படின்னு நம்ம பயந்து இந்த ஊரில் வந்து நம்ம பயந்து இது பண்ணோம் அப்படிங்கிறது எதுவும் பண்ணவே மாட்டோம்.
ம் ம் ம்
நாங்கள் வந்து வீரத்துக்காக தான் மாடு விடுவோம்.
நம்ம வீட்டு பிள்ளை எங்கேயும் பிடிமாடு ஆனதே இல்லை இல்லைங்களா? ஆனா இப்போ நான் ஜென்ரலா கேட்கணும்னு நினைக்கிறேன், நீங்க காளைகள் வளர்ப்புல இருக்கிறீங்க, நிறைய jallikattuல பங்கு கொள்றீங்க, பிடிமாடுகள் இருக்கும். அந்த பிடிமாடுகள் அது பிடிபட்டுருச்சு அப்படிங்கிறது தெரியுமா? அதுக்கு அந்த உணர்வு எப்படி இருக்கும்? என்ன பண்ணும் ஒரு மாடு பிடிபட்டுருச்சுன்னா?
இப்போ நம்மளே இருக்கிறோம்னா ஒரு வேலை ஒரு ஒரு யோசிக்கிறோம், அது நம்மளால் அடைய முடியல அப்படிங்கும் போது அது என்ன பண்ணும், ஓ சோகமாக.
ம் சோகமாயிடும்.
அது மாதிரி மாட்டுக்கும் அதனுடைய உணர்வுகள் இருக்கும் கண்டிப்பாக.
இருக்கும் இருக்கும்.
jallikattuல தோத்துருச்சு, நம்மளை பிடிச்சிட்டாங்க, பிடிபட்டுருச்சு அப்படின்னாக்க அது கூடயே நம்ம வீட்டுக்கு வந்தால் சாப்பிடாது, சரியாக தீவனம் எடுக்காது, அந்த மாதிரிலாம் இருக்குது.
ம் இருந்திருக்கு. ஓகே, பட் நீங்க அழகா சொன்னீங்க, எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னன்னா நம்ம சைடு தான் இருக்கும் அந்த மிஸ்டேக். நம்ம சரியா தீவனம் கொடுக்கணும், நம்ம சரியா பயிற்சி கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி உடம்பு சரியில்லை அப்படின்னா அதை பங்கு கொள்ள வைக்கக்கூடாது.
பங்கு
அந்த அக்கறையில தான் முக்கியமான விஷயங்கள் இருக்குன்னு ரொம்ப அழகா சொன்னீங்க. நம்ம வீட்டு பிள்ளைக்கு ஆல் the best. இந்த வருஷமும் சிறப்பா நம்மளுடைய வீரத்தை நிலைநாட்டி அழகான பெயர் வந்து பெற்றுக் கொடுக்கணும்னு. அழகா இருக்காரு எப்பவும் போல, சமத்து தான் இவரு. எனக்கு அவர் ரொம்ப பிடிச்சி போச்சு. இளங்கன்று பயமறியாது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சார் வந்ததுல இருந்தே நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படின்ற மாதிரி அவர் வந்து இப்பதான் அவர் ட்ரெயின் ஆயிட்டு இருக்காரு. சார் பேர் என்னங்க?
இவர் பேர் இப்போ தான் மாடு, இந்த மாடு புதுசாக வாங்கியிருக்கோம். ஆமாம், இந்த வருஷம் தான்.
அப்படியா, இந்த வருஷம் தான் வாங்கியிருக்கீங்க. இப்ப அவர் ஃப்ரெஷ்ஷா jallikattu ஃபர்ஸ்ட் டைம் போக போறாரு.
இல்லை, ஏற்கனவே முன்னாடி போயிருக்காரு.
ம் ஓகே, நம்ம கிட்ட இருந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
நம்மக்கிட்ட வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு போக போகிறாரு. ஃபஸ்ட்டு போக போகிறாரு.
ஓகே, ஸோ ஒரு சூப்பர் ஸ்டார்ட் ஆகட்டும் உங்களுக்கு, வாழ்த்துகள். ஓகேங்களா? ஓகே, இவருக்கு பேர் வைக்க போறீங்களா?
இதுக்கு பேர் யோசனை பண்ணிகிட்டு இருக்கு.
யோசனை பண்ணிட்டு இருக்கோம், நம்ம வைக்கலாம் இல்லையா?
ஆ
அமரன் வச்சிடலாம். ஏன்னா அமரன்னா இம்மார்டல். எப்பவுமே பாத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த இரவா புகழ் பெறக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. ஸோ அப்படி வந்து எல்லா போட்டியிலும் ஜெயிச்சு என்னைக்குமே பாத்தீங்கன்னா வெற்றி என்னோட கையில அப்படின்னு சொல்லி வெற்றி வாகை சொல்லக்கூடிய அமரன். அமரன் சார், அடுத்த வாட்டி நான் வருவேன், ஓகேங்களா? நீங்க வந்து என்னை பார்த்து கண்டுபிடிக்கணும் கரெக்டா. உங்களுக்கு பேர் வச்சது யாரு? நான் தான். ஓகே, தலையாட்டுறீங்க. பேர் வைக்கும்போது தலையாட்டுவாங்களா? அதான் அது. அமரன் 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 பேர் வச்சாச்சு, நேமிங் செரிமனி. இவர் எந்த ஊர்ல இருந்து வந்தாரு, எங்க இருந்து வந்தாரு?
இப்போ 5 மீட்டர் கொண்டைமல்லிங்கிற ஒரு ஊர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் பக்கத்தில் அங்கேருந்து நண்பர்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ம், நண்பர்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தீங்க. இவர் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரா இப்ப jallikattu க்கு?
இவருக்கு எல்லா ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்கு, பயிற்சி எல்லா பயிற்சியும் கொடுத்துட்ருக்கு.
ம், பயிற்சி எல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க. சின்னதா இப்போ நம்ம கிட்ட வரும்போது வேற ஒருத்தவங்க கிட்ட ஆல்ரெடி இருந்தாங்க இல்லையா?
ஆமாம்.
ஸோ புது ஓனர் அப்படின்னா கொஞ்ச நாட்கள் அது பழகிறதுக்கு டைம் எடுக்கும்.
ஆ
அதுவும் இந்த மாதிரி கொஞ்சம் சீற்றம் மிகுந்த காளைகள் அப்படின்னா அது கொஞ்சம் டைம் நிச்சயமா எடுத்திருக்கும். உங்களுக்கு எவ்வளோ டைம் எடுத்தது அவரோட பழகிறதுக்கு, அடாப்ட் ஆகிறதுக்கு?
கண்டிப்பாக. நம்ம 1 மந்த்து.
1 மந்த் ஆச்சு. அது வரைக்கும் கொஞ்சம் முரண்டு பிடிச்சாரு.
1 மந்த். கொஞ்சம் அடம் பிடிச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் இப்போலாம் பொறுமையாக வந்துடு, செல்லக்குட்டி ஆகிட்டார், அவ்வளோதான்.
செல்லக்குட்டி செல்லக்குட்டி ஆயிட்டாரு. ஓகே, இப்போ அவங்களோட ட்ரைனிங் வேற மாதிரி இருக்கும், நம்மளோட ட்ரைனிங் வேற மாதிரி இருக்குமா? இல்ல பொதுவாகவே jallikattu க்கு மாடுபிடி வீர மாடுபிடிக்கு?
ஆ இல்லை, அது ஒவ்வொருத்தரோடையும் நம்ம பிள்ளைங்களை எப்படி வளர்க்குறோமோ அதே மாதிரி தான் jallikattu காளையும்.
ம்
அது மாதிரி அவங்களுடைய உணவு முறைகள்லாம் வேறு மாதிரி, நம்மக்கிட்ட தான் நம்மளுடைய உணவு முறைலாம் வேறு மாதிரி, அந்த மாதிரி.
ம் ஓகே. ஸோ அந்தந்த வீட்டில் நம்ம எப்படி ஸ்பெஷலாக ஒரு கவனிப்பு இருக்குமோ அந்த மாதிரி சாருக்கு ஒரு ஸ்பெஷல் கவனிப்பு இருக்கு.
அந்த மாதிரி. ஆமாம். அதான் மேக்ஸிமம் எல்லாருமே மாட்டுக்கு தீவனங்கிறத வந்து தீவன முறையில் வந்து எல்லாருமே ஒரு மாதிரி தான் வைப்போம்.
ம் ம்
அது சில சில இடத்துல வந்து மாடு வந்து இங்கே வந்து இப்போ புது ஒரு நம்மளே ஒரு புது இடத்துக்கு போயிட்டோம் அப்படின்னாக்கா சரியாக கொஞ்சம் சாப்பிட முடியாது, கொஞ்சம் கூச்சப்பட்டுக்கிட்டு அது மாதிரி இருந்தார்.
ம் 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 ம்
அங்கே சோசியலாக இருந்தார், பழகணும், அங்கே பழகி இருந்தார், சோசியலாக இருந்தார்.
ம்
நம்மக்கிட்ட வந்து புது இடம் ஒரு 30 டேஸ் அவ்வளோ, இப்போ நார்மல் ஆகிட்டார்.
இப்போ நார்மல் ஆயிட்டாரு. இப்போ தான் கொஞ்சம் நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருக்காரு.
சாப்பிட ஆரம்பிச்சிருக்காரு.
இப்போ jallikattu க்கு தயாராகி போறது அப்படின்றதே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா ஒரு செலவு இருக்கு. ஒவ்வொரு ஊருக்கும் நம்ம கூட்டிட்டு போகணும், டோக்கன் போடணும் அப்படின்றது.
இப்போ புதுசாக காளை வளர்க்குறவங்க, புதுசாக jallikattu ல என்னோட காளை பங்கு பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது கூட ஆசையாக இருக்கும், இப்போ இவங்கெல்லாம் பார்த்தா ஆசை வராதா சொல்லுங்க, பேசாமல் நம்மளும் ஒரு காளை வளர்க்கலாமோ அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் தான் எல்லாருக்கும் நிச்சயமாக தோணும். அப்படி இருக்கவங்களுக்கு ஒரு jallikattu காளை பங்கு பெறணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும், எப்படி டோக்கன் போடணும், எப்படி அவங்க வந்து கூட்டிகிட்டு போகணும், என்ன மாதிரி செலவுகள் இருக்கும்?
ஃபஸ்ட் நம்ம ப்ரூஃப்லாம் கொடுத்து அதுக்கு விண்ணப்பம் ரெடி பண்ணணும்.
ஓகே, யாரோட ப்ரூஃப்? Owner proof.
ஆமாம், ஓனர் ப்ரூஃப், மாட்டோட ஓனர் ப்ரூஃபுக்கு வந்து அதுக்குடைய விண்ணப்பம் ஃபார்ம் ரெடி பண்ணி ஃபார்ம் பூர்த்தி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கால்நடை மருத்துவர்கிட்ட வந்து சைன் வாங்கணும்.
ம்
மாடு வந்து jallikattu க்கு போகிறதுக்கு தகுதியாக இருக்கா, உடல்நிலையெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு அவர் பரிசோதனை பண்ணி நமக்கு சைன் பண்ணி கொடுப்பாங்க. அந்த சான்றிதழ் கொண்டு போயிட்டு அங்கே டாக்டர் செக்கப்னு அங்கே இருப்பாங்க. jallikattu க்கு போகும்போது டாக்டர் செக் பண்ணி தான் மாடு வந்து அலோவ் பண்ணாங்க உள்ளவே.
ஸோ இந்த மாடு fit and eligible for jallikattu.
jallikattu க்கு அனுமதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுக்கு அந்த பக்கம் விடுவாங்க.
Ah ah நைஸ்.
அதுக்கப்புறம் தான் அதில் பரிசோதனை பண்ணி தான் மாட்டை விடுவாங்க.
சார், அமரன் சார் வந்து நிறைய விக்ட்ரி பார்க்கணும் sir. All the best sir. அவர் மாதிரி நீங்களும் காமன் கம்போஸ்ட் ஆயிடுவீங்கன்னு நினைக்கிறேன் இன்னும் கொஞ்ச நாள்ல.
அவர் விளையாட்டு மாடு, சிறந்த சிறந்த விளையாட்டு மாடாக வருவார், விளையாடுவார்.
விளையாட்டு மாடு, சிறந்த விளையாட்டு மாடாக வருவார். ஸோ அப்படி ஒரு பெயர் இருக்கா? இப்போ அப்படி என்னென்ன சொல்வீங்க அந்த கேட்டகரியில jallikattu ல?
விளையாட்டு மாடுனா நின்று வீரர்கள், அதாவது பிடிக்க வந்த வீரர்கள் பிடிக்கிறோன்னா அங்கேருந்து நின்று நல்லா விளையாடும் சிறப்பாக, ரசிகர் கவரம்.
அப்படியே நம்மளுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கும், ஒரு என்டர்டைன்மெண்ட் கொடுப்பாங்க.
ஆமாம், அதனுடைய ஆமாம் ஆமாம், யாரையும் நம்மளை பிடிக்காத அளவுக்கு நின்று விளையாடுவார், பாய்வார். வந்த ஒரு வீரர் வந்து பிடிக்க வராங்கன்னா அவங்கள பாய்வார்.
ஓகே
அந்த மாதிரி நல்லா சிறப்பாக பண்ணுவார்.
ஓகே, அதை சொல்லுவாங்கல்ல, சில மாடுகள் சில சில இடத்துல வந்து நம்ம காளைகளை பார்க்கும்போது அது it's stole the show அப்படின்னு சொல்லுவாங்க. ரீசன் என்னன்னா, அதை ஓடுறது ஒண்ணு, அதாவது பிடிமாடா இருக்காம இருக்கிறதுங்கிறது ஒண்ணு. ஆனா அந்த இடத்துல நின்று
மாடுலேயே வந்து ஒரு மாடு ரன்னிங்லேயே விளையாண்டுக்கிட்டே போயிட்டு இருக்க மாடு.
குறும்புக்காரர் சார் அப்படின்ற மாதிரி
அது மாதிரி இவர் வந்து கெத்து நின்று கெத்து காட்டுவார் இவர் அந்த களத்தில்.
நின்று கத்து கட்டுவார், நான்லாம் யார் பார்த்தல அப்படின்ற மாதிரி ஹுக்கும்.
ஆமாம், இந்த மாதிரி.
ஓகே, jallikattu சின்ன வயசுல பார்க்க போறது அப்படின்னாலே அது ஒரு சந்தோஷம். காலையில எழுந்து அந்த நடுவீதியில இருந்து jallikattu ல இருந்து இப்ப பாத்துக்கிட்டீங்கன்னா அதுக்குன்னு தனியாக எல்லா ஊர்லயும் ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனா காலையில டோக்கன் போடுற மாதிரி அந்த சந்தில இருக்கக்கூடிய வீடு எல்லாத்துலயும் அலோவ் பண்ணுவாங்க. அதுதான் ஊர்ல இருக்கக்கூடிய மிக அழகான விஷயம். ஸோ அப்படி காலையிலேயே ஒரு வயர் பையில கரும்பு, அப்புறம் இன்னும் நிறைய சாப்பிட்றதுக்கான ஸ்நாக்ஸ் எல்லாம் போட்டு அம்மா கொடுத்துருவாங்க. நம்ம போய் அந்த jallikattu க்கு டோக்கன் போட்டு உட்காந்து மாடு வருது மாடு வருதுன்னா அந்த சத்தம் கேட்கறதுக்கே அவ்வளோ சந்தோஷமா இருக்கும்.
Super super super. ஒரு மாதிரி கட்டையை பிரிச்சு எடுக்குது. அச்சடா அச்சடா.
நம்ம கூட காளையின் உரிமையாளர்கள் இருக்காங்க. வணக்கம்ங்க, உங்க பேரு?
செந்தமிழ்.
செந்தமிழ். இவர் சார் நம்ம காளை இல்லைங்களா?
ஆமாம், குட்டி புலி.
சார் பேர் என்ன? குட்டி புலி. குட்டி புலி கொஞ்சம் ஆக்ரோஷமாவே இருக்காரு வந்ததுல இருந்து. சாப்பிட்டாரா? பரவாயில்லையா?
அதெல்லாம் சாப்பிட்டேன்.
சாந்தமா இருக்காரா? ஓகே செந்தமிழ், நீங்க சொல்லுங்க. இவர் இவர் வந்து உங்க வீட்டுக்கு வந்து எவ்வளவு நாள் ஆகுது? எத்தனை?
5 வருஷம் ஆச்சு.
5 வருஷம் ஆச்சு. வாங்கிட்டு வரும்போது எப்படி இருந்தார்? சாதுவா இருந்தாரா? இப்ப பொறுமையா இருந்தாரு.
சாதா பொறுமையாக தானே
இப்ப சேது ஆயிட்டார்ல.
ஓகே, நீங்க இந்த jallikattuல உங்களுக்கு எப்போ ஆர்வம் வந்தது, நம்ம வந்து காளைகள் வளர்க்கணும், jallikattuல நம்மளும் பங்கு பெறணும் அப்படின்னு?
நம்ம சின்ன வயசுலேருந்தே
சின்ன வயசுல இருந்தே நீங்க மாடு பிடிச்சிருக்கீங்க?
மாடு பிடிக்கல, மாடு விடுவோம்.
மாடு விடுவோம். மாடு விடுறது வந்து ஒரு கலை இல்லையா? jallikattuக்கு நீங்க காலை ரெடி ஆகும்போது உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும், ஒரு குதூகலம் இருக்கும்ல நமக்குள்ள, நம்ம மாடு பங்கு பெறுது அப்படின்ற ஒரு.
அது முத நாள்லேருந்தே தூங்க மாட்டோம்.
முத நாள்ல இருந்தே தூங்க மாட்டீங்க. ஆ சார் எப்படி இருப்பாரு? டென்ஷனா இருப்பாரா? அதில் அவருக்கு தெரியுமா நாளைக்கு நம்ம jallikattuக்கு போக போறோம் அப்படிங்கிறது?
அவருக்கு என்ன, அவர் சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுப்பார்.
அந்த உணர்வு.
அது முத நாளே தெரியும். முத நாளே குளிப்பாட்டிடுவோம். எல்லாம் குளிப்பாட்டி ரெடி பண்ணி வச்சுருவோம்.
எங்கேயோ ரெடி பண்றாங்க, நம்மள தயாராகணும் அப்படின்னு அது தெரிஞ்சிடும் இல்லையா? ஓகே, இவர் இப்போ நிறைய jallikattu எந்தெந்த ஊர்ல எல்லாம் பங்கு பெற்றிருக்கிறாரு?
தம்மம்பட்டி, குமாரபாளையம்,
தம்மம்பட்டி, குமாரபாளையம்,
நான் இதில் எரும்பட்டி, நாமக்கல் எரும்பட்டி,
நாமக்கல் எருமப்பட்டி.
சொல்லணுன்னா அரியலூர் மாவட்டத்தில் இருக்குது, திருச்சி மாவட்டத்தில்.
ம், பிடிக்க முடியுமா அவரை? பிடிக்கும் இல்லை, நான் கேட்கறது jallikattuல கைத்தை பிடிக்க முடியுமா?
பிடிக்கலாம். ஓ, இப்போ கைத்த பிடிக்க.
இல்லை, அதுக்கு பிடிக்க முடியாது.
ஆஹா, இல்லை, பிடிக்க முடியாது.
பிடிபட்டிருக்காரா?
ஆஹா, இல்லை இன்னும் இல்லை.
பிடிப்பட்டதே இல்லை இல்லையா? ம், பிடிபடாத மாடுங்க எங்க மாடு. குட்டி புலி வந்து பிடிபடாத மாடு. குட்டி புலி பெயர் காரணம் ஏதாவது உண்டா? குட்டி புலின்னு யார் பேர் வச்சுங்க?
குட்டி சின்னதாகவே இருந்தாப்புல. இப்போ சின்னதாகவே அப்போ இருந்தாப்புல, சின்னதாக இருந்தாப்புல.
எங்க என்ன என்ன சொன்னீங்க? அப்ப இருந்தாப்புல இப்ப பெரிய புலி ஆயிட்டாரு. ஓகே, குட்டி புலி வந்து பிடிபடாத மாடு. சார் ஓகே, சாந்தமா இருப்பாரா? தொட்டா பார்த்தா அப்படி தெரியலையே.
அதெல்லாம் எதுவுமே பண்ணாது, தொடுங்க, ஒன்றும் பண்ணாது. நிஜமாலும் தான் தொடுங்க, எதுவும் பண்ணாது, பிடிச்சிக்கிறேன்.
நிஜமாவா? தொட்டு பார்க்கலாமா? டே, நான் உன் ஃப்ரெண்டுடா.
ஐ ஆம் பாவம்.
ஓகே, ஐயோ நல்ல பையனா இருக்கேடா. இப்போ அடுத்தது வந்து இங்க ஒரு தலைவர் சார் ரெடியா இருக்காங்க. சார் பேர் என்னங்க?
கருப்பன்.
கருப்பன். அப்பா கருப்பன் குசும்புக்காரனா?
இது கோயில் மாடு.
கோவில் மாடுங்களா? Okay okay. Sir உங்ககிட்ட வந்து எவ்வளவு வருஷம் ஆகுது?
என்கிட்ட 9 வருஷம் ஆச்சு.
9 வருஷம் ஆச்சு. வரும்போது எப்படி இருந்தாரு?
வரும்போது கொஞ்சம் அடவடியாக இருந்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் போக போக அம்மா பழகுவாங்க, தம்பியெல்லாம் பழக பழக ஆளுங்கெல்லாம் கூட பழக அப்படியே நார்மலாகிடுச்சு.
ம் ஸோ நம்ம குடும்பத்துல ஒருத்தர் தான் அப்படி.
ஒன்றாயிடுச்சு, அவ்வளோதான். இப்போயும் அம்மா தான் பிடிப்பாங்க. வெளியே வந்தால் தான் நாங்கள், இல்லை அம்மா மட்டும் தான் பிடிப்பாங்க வீட்டில் இருக்கும்போது.
அப்படியா? ஓஹோ, அம்மாவுக்கு ரொம்ப பெட்டு அவரு.
அம்மா மட்டும் தான் பிடிப்பாங்க. நாங்கள் வெளியே வந்தால் மட்டும் தான் நாங்கள் பிடிப்போம். இல்லை அம்மா மட்டும் தான் பிடிப்பாங்க.
நீங்க வந்து எத்தனை வருஷமா இந்த jallikattuல பங்கு?
இதுதான் நமக்கு ஃபஸ்ட்டு. இது இதுதான் ஃபஸ்ட்டு.
ஃபர்ஸ்ட் 9 வருஷமா பங்கு பெறாரு.
இதுதான் பங்கு பெறுறாங்க.
ம், ஓகே. இந்த jallikattuல அவர் பங்கு பெறும்போது ஒரு அழகு இருக்கும்ல, ஏன்னா பார்த்தாலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு லுக் இருக்கு.
ஆமாம். ம்.
அப்படிங்கும்போது அவர் வரும்போது அந்த அலங்காரத்தோட நடந்து வரும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும்ல. நீங்க சொல்லுங்க, ஒவ்வொரு முறை அவர் வாடி வாசல்ல இருந்து வெளில வரும்போது எப்படி இருக்கும்?
அதாங்க ராஜபோதையே, அதான் ராஜபோதையே. மற்றதெல்லாம் நம்ம இது வெளியே வந்து அந்த 30 நிமிஷம் மாடு வெளியே வரும்போதா அப்படியே அங்கே போகும்போது நம்ம மனசு அவ்வளோ துடிக்கும். உள்ளே போகும்போது பட்டியல் துடிக்கும்.
ம்,
வெளியே வந்து மாடு தலைவா தெளிவாக போயிடுச்சுன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அவ்வளோ ராஜபோதை கதை. மற்றெல்லாம் எவ்வளவோ போதை இருக்குது, ஆனால் இதாங்க அவ்வளோ ராஜபோதையே.
அழகா சொன்னீங்க, அழகான வார்த்தை. ராஜபோதன்னா என்ன தெரியுமா?
ஆமாக்கா,
அது அந்த நம்மளுடைய மாடு உள்ள போகும்போது ஒரு துடிதுடிப்பு இருக்கும் உங்களுக்கு, பட்ட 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 பட்ட.
ஆமாம், துடி இருக்கும். பட்டிக்குள்ளே போகும்போதே ஐயோ அடுத்தது என்ன பண்ண போதோ அப்படின்னு இருக்கும்.
ம்
ஆனால் வெளியே வந்து அந்த கிராஸ் ஆகி போயிடுச்சுன்னா அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ ராஜபோதையாக வெளியே வரும். அந்த ஒரு வாரம் அந்த வீடியோ தான் போட்டு பார்த்துட்டு இருப்போம்.
ம்
அதுக்கு மேலே தான் நம்ம வந்து வெளியே ரிலாக்ஸாக வெளியே அடுத்ததுக்கு வெளியே போவோம். ஒரு வாரம் அந்த வீடியோ தான் போட்டு பார்த்துட்டு இருப்போங்க.
ம் நிறைய பேர் வந்து ஃபேன்ஸா இருப்பாங்கல்ல ஊருக்குள்ள, சாருக்கு கேட்பாங்க மாடு வீடியோ எங்க, மாடு பார்க்கணும், எப்போ வராங்க அப்படின்னு கேட்பாங்க.
ஆ ஆமாம். ஆ ஆமாம், ஆமாங்க.
சாருக்கு எவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்க?
நம்ம அப்படியே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸில் இருக்க அவங்கவுங்க மாடு இருக்காங்க, அவங்கவுங்க மாட்டுக்கு ஃபேன்ஸ் தனியாக இருப்பாங்களே.
ம்.
நம்ம மாட்டுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு ஃபேன்ஸ்னா கொஞ்சம் இருக்காங்க.
எத்தனை jallikattu ல பங்கு பெற்றிருக்கிறாங்க இவங்க?
எனக்கு தெரிஞ்சு பெருசாக அவுக்கிறதுல நாங்கள் எல்லாம் வண்டிக்கு போய்ட்டு முடிச்சிருக்கோம். ஒரு 20 25 வாடி பங்கு பெற்றிருப்பாங்க.
25 வாடி. ஓகே. ஒவ்வொரு வாடியிலையும் அவரோட ஸ்பெஷாலிட்டின்னு ஒன்று இருக்கும்ல.
அது வந்து வாடகைக்கு ஏற்ற மாதிரி வருவாங்க. ஒவ்வொரு வாடியில் வந்து ஆனால் பொறுமையாக தான் வருவாங்க, உதைச்சி வருவாங்க. ஒரு வேளை எனக்கு என்ன போகிறாங்க, ஒரு வேளை தள்ளிட்டு வருவாங்க.
ம்
ஒவ்வொரு வாடிக்கு ஏற்ற மாதிரி வாடிக்கைன்னு நம்ம தெரியும்ல அவங்களுக்கும்.
ம்
இப்போ நம்ம இடத்துக்கு ஒரு இடத்துக்கு போகிறோம்னா இந்த இடத்துல இப்படி இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். அது மாதிரி அவங்க தெரிஞ்சு அப்படியே போயிட்டு வருவாங்க.
ஓகே. இவரோட ஸ்பெஷல்னா என்ன சொல்வீங்க? இவர்
உதையில மாடு ஆள் கை வச்சா உதையில அப்படியே கழட்டுவாங்க.
அப்படியா பிடிச்சிருக்கீங்க எல்லாம் கட்டிலாம் இருக்கார்ல சார்.
ஆமாக்கா, உதையில அப்படியே உடச்சி கழட்டுவாங்க. இல்லை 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 பிடிச்சி தான் இருக்காங்க பின்னாடி. அதுக்கு அந்த குன்றிக்கு அந்தாண்ட போனால் தான் நமக்கு ஒரு உணர்வு இருக்குல்ல, இந்தாண்ட தொட்டா இருக்குன்னு அதுக்கு மாதிரி அதுக்கு உணர்வு இருக்கும்.
ஆ ஓகே. அதாவது சொல்லுவாங்கல்ல, நோ மீன்ஸ் நோ, தொடாத அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருக்கக்கூடிய காளையா இருக்காங்க. நம்ம jallikattu க்கு நான் ஏற்கனவே எல்லார்கிட்டயுமே கேட்டிருந்தேன். பொதுவாகவே jallikattu க்கு நம்ம தயாராகிறது அப்படின்னா நம்ம சைட்ல இருந்து நிறைய விஷயங்கள் சொல்ல மாதிரி மாடை தயார்படுத்துறது ஒரு பக்கம் அப்படின்னாலுமே நம்ம மனதளவுலையும் நம்மளோட மற்ற வேலைகள் எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு இது ஒரு கொண்டாட்டமா அப்படி ஃப்ரெண்ட்ஸா எல்லாரும் சேர்ந்து தயாராகிறதுன்னு இருக்குல்ல, என்னெல்லாம் பண்ணுவீங்க?
ம் சரி. அது எப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து எல்லாம் அவங்கவுங்க வெளியே இருப்போம்.
ஆ
அந்த 1 மந்த் வருதுல, இந்த ஒரு ஜனவரி மாதம் பிறக்கும் போதே நம்ம வந்து உள்ளே வந்துடுறோமா.
ம்
வந்தோடனே உன் மாடு இப்படி இருக்கா, என் மாடு இப்படி இருக்கா, ஃபஸ்ட்டு போய் விசாரிக்கிறது.
ம்
மச்சான் நம்ம அங்கே போயிட்டு வரலாம், மாடு கவர் எடுக்கிறது, தொட்டி எடுக்கிறது எல்லாம் இது பண்ணி அந்த நம்ம இது ஃபஸ்ட்டு மாட்டை தயார் பண்ணுறது பார்க்கணும்.
ம்
அதை வந்து நம்ம தொட்டி வச்சு ஒரு மாட்டை அதை நல்லா கவனிக்கும் போது அது புரிஞ்சுக்கும், ரைட்டு நம்மளை ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு அதுவே புரிஞ்சுக்கும்.
ம் என்ன ஸ்பெஷலா கவனிக்கிறாங்க அப்படின்றது.
அம்மா நம்ம சும்மா விட்டுருவோம். நம்ம அடுத்து வந்து ஒரு 6 மந்த் அது நடக்கும். அப்புறம் வேலைக்கு நம்ம வெளியே போயிடுறோமா, திரும்பி நம்ம வந்து இந்த ஃபீல்டு திரும்பி இறங்கும் போது அது புரிஞ்சுக்கும்.
ம்
ஆ ரைட்டு, நமக்கு இதுக்கு மேலே வந்து நமக்கு வந்து இதான் நம்ம போயிட்டு போயிட்டு வந்து நம்ம வீதிக்கு போயிட்டு வரணும்னு அதுவாக யோசிக்கும். அது மாதிரி அதுவாக புரிஞ்சுக்கிட்டு அப்படியே இது பண்ணுறதாங்க.
ம்
பசங்கள்கிட்ட கேட்டு அப்படியே ஒவ்வொரு மாடு எல்லாம் இது மாதிரி எல்லாம் ஒன்றா இருக்கா, அது மாதிரி அப்படியே இது பண்ணிக்கிறதாங்க எல்லாமே.
ஓகே. மற்ற நாள் நீ என்ன வேணா சாப்பிட்டுக்கோ அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா இந்த டைம்ல ட்ரைனிங் ஃபுட்டுக்கு வந்தாச்சு, நம்ம வந்து ஏன்னா போருக்கு தயாராக போறோன்ற மாதிரி.
ஆமாக்கா, அதுக்கே தெரியும்.
இப்ப நம்ம காலையில டெஸ்ட் எழுத போனாலோ இல்ல நமக்குன்னு ஏதாவது சொல்ற மாதிரி இப்ப நான் அவங்களுக்கு வந்து அது ஒரு தேர்வு மாதிரியோ இல்ல வந்து ஒரு ஜாலியான ஒரு விளையாட்டு மாதிரியோ, ஏன்னா அது நம்மளோட பெருமை, வீரம் சார்ந்த ஒண்ணுல விளையாடுது.
ஆ ஆமாக்கா, ஆமாக்கா.
அப்ப கண்டிப்பா அவங்களுக்கும் தெரியும் அது நம்மளோட கெத்து அப்படின்றது அவங்களுக்கும் தெரியும். அது மாதிரி நம்ம ஏதாவது ஒரு விஷயம் டெஸ்ட் எழுத போனாலும் நம்ம பண்ணாலும் நமக்கு உள்ள படபடன்னு இருக்கும், சரியா சாப்பிட மாட்டோம், இல்ல அன்னைக்கு காலைல என்ன பண்ணுங்கிறது நமக்கு புரியாது.
ஆமாம் ஆமாக்கா.
அது மாதிரி மாடுக்கு ஏதாவது இந்த மாதிரி இருக்குமா? காலையில அந்த காளைகளுக்கு காலையில போகுது அப்படின்னா அது சரியா சாப்பிடுமா, என்னெல்லாம் பண்ணும், எப்படி தயாராகும், என்ன சாப்பிடும்?
இல்லை சாப்பிட்ற மாடு ஒரு சில மாடு, அதாவது சாப்பிட்ற மாடு சாப்பிடும்.
ம்
போயிட்டு வந்ததுக்கப்புறம் தொட்டி எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ம்
போயிட்டு வேடிக்கை போயிட்டு வந்து அலுப்பு இருக்குல்ல, தொட்டி எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஜென்ரலாக அதுக்கு நார்மலாக அது பழைய நிலைமைக்கு மாறிங்கக்கா.
ஓகே. ஜெயிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் நமக்கு தெரியும் இல்ல, இப்ப நம்ம ஒரு டெஸ்ட்ல நம்ம ஜெயிச்சிட்டோம்னா நமக்கு ஒரு சந்தோஷம், ஒரு குதூகலம் நாள் முழுக்க இருக்கும்.
ஆ
இப்ப மாடு புடிப்படல அப்படின்னு மாட்டுக்கு தெரிஞ்சதுன்னா அன்னைக்கு நாள் முழுக்க அந்த மாடு எப்படி இருக்கும்?
அது அது வந்து நம்மளை பொறுத்து இருக்கு. நம்ம எப்படி மாடு கூட பழகிறோமோ, இது வந்து ஒரு வீதியில் புடி மாடு, ஒரு வீதியில் இப்போ மேமனம் போட்டு 15,000 மேமனம் போட்டு ஒருத்தன் புடி மாடு, ஒரு வீதியில் புடி மாடு. அந்த மாட்டுக்கு தெரியும். அது எப்படின்னா நம்ம அதை கவனிப்போம். எப்படின்னு வச்சுக்க, இப்போ நம்மளே தெரிஞ்சவங்களா இருந்தால் நம்மகிட்ட சண்டைக்கு வரவங்களை எப்படி பார்ப்போம், சண்டைக்கு வரவங்களை எப்படி பார்ப்போம், அது மாதிரி தான் நம்ம அண்ணனோ தம்பி அவங்கள அது வந்து நம்ம கவனிக்கிற முதலே தெரிஞ்சுக்கும். இன்றைக்கி நம்ம நல்லா வந்திருக்கோம், நல்லா வரல அப்படின்னு அதுக்கே தெரிஞ்சுக்கும்.
ம் ம்
அது தெரிஞ்சுட்டு அது புரிஞ்சு அது நடந்துக்கிறதாங்க.
கருப்பன் இந்த வருஷம் தயாராகிறாரா இப்போ jallikattu க்கு?
ஆ ஆ தயாராகிட்டு தாங்க இருக்காங்க.
சிறப்பாக தயாரா இருக்கு. ஓகே
அதெல்லாம் அதனால தாங்க நாங்கள் வண்டியிலேருந்து இறங்கி வந்து மாட்டை தயார்படுத்தாங்க இறங்கி வந்திருக்கோம்.
ஓகே. இப்போ வந்து ரொம்ப அழகா இருக்காரு, நல்லா பாக்குறதுக்கே. அன்னைக்கு வந்து என்னென்ன மாதிரி தயாரிப்புகள்லாம் நீங்க ஏற்படுத்துவீங்க, என்ன மாதிரி விஷயங்கள்லாம் சாருக்கு இருக்கும்?
இவ்வளோதாங்க. என்ன வந்து இப்போ கவுரு மட்டும் சேஞ்சாக இருக்கும், புது கவுரு கவுரு மட்டும் சேஞ்சாக இருக்கும்.
ம்
மற்றபடி இப்போ கொஞ்சம் அலங்காரம்லாம் கொஞ்சம் இதாக இருக்கும், அவ்வளோதான்.
ம்
அந்த இடத்துக்கு போகும்போது நம்ம எப்படி ஒரு இடத்துக்கு ஒரு கல்யாணத்துக்கு போகும்போது ஒரு கல்யாணம் பண்ணி எப்படி அலங்காரம் பண்ணியிருக்கோமோ அது மாதிரி தான் இது.
நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும்னா.
நம்ம வீட்டில் ஒரு பிள்ளை மாதிரி தானே, அது மாதிரி ஒரு அலங்காரம் தெளிவாக பண்ணி கூப்பிட்டு போவாங்க, அவ்வளோதான்.
ஓகே. இப்போ ப்ராக்டிஸ்ல இருக்கார், நீச்சல், walking.
அதெல்லாம் ப்ராக்டிஸ் இல்லை. அதெல்லாம் ப்ராக்டிஸ் தாங்க இருக்கேன்.
Okay, all the best. அவர் இந்த வருஷம் நல்லா ஜெயிச்சு சிறப்பாக அவர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு thank you. உங்க டைமுக்கு ரொம்ப நன்றி.
சரி, ஓகே.
நீங்க சொன்னதுல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த வார்த்தை வந்து அந்த ராஜபோதை.
ஆமாக்கா, அதாங்க ராஜபோதை நிஜமாலுமே.
இல்ல, அது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அது நீங்க சொன்ன விதம், நீங்க எக்ஸ்பிரஸ் பண்ணும்போதே தெரிஞ்சுது. அது ரொம்ப அழகா இருந்தது கேட்கறதுக்கு. இதே இந்த ராஜபோதை அந்த வார்த்தை வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா நம்ம நிறைய நேரங்களில் சொல்லுவோம். நமக்கு வந்து நம்மளுடைய மண் சார்ந்து, நம்மளுடைய கலாச்சாரம் சார்ந்து சில விஷயங்களை நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய அந்த வாழ்வியல்ல மக்கள் ஜெயிக்கும் போது ஒரு ஃபீலிங் வரும் பாருங்க. அந்த ஃபீலிங்க்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. அந்த வகையில இங்க நீங்க பார்க்கக்கூடிய காளைகள் ஒவ்வொன்றிற்குமே, அதாவது குட்டி புலி, நம்மளுடைய நம்ம வீட்டு பிள்ளை அமரன், அப்புறமா இங்க இருக்காரு நம்மளோட கருப்பன். இந்த 4 பேரை நம்ம இன்னைக்கு பார்த்தோம். 4 காளைகளின் உரிமையாளர்களை பார்த்தோம். ஒவ்வொரு உரிமையாளர்களும் அந்த jallikattu காளைகளை எவ்வளோ அன்பா பராமரிக்கிறாங்க, எப்படி தயார்படுத்துவாங்க, அவங்களோட உணவு முறையிலேருந்து எல்லா விஷயங்களையும் சொல்லியிருந்தாங்க. ஒரு தம்மம்பட்டி இல்ல இருக்கக்கூடிய ஒரு ஆளாக எனக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப பெருமை. ரொம்ப நாள் ஆச்சு நானும் jallikattu பார்த்து, அதாவது ஊருக்கு அந்த டைம்ல வந்து ரொம்ப நாள் ஆச்சு. இந்த முறை jallikattu க்கு தம்மம்பட்டியில இருக்கணும் அப்படின்னும், தம்மம்பட்டியில காளைகள் போறதை பார்க்கணும் அப்படின்றதும் என்னுடைய மிகப்பெரிய ஆசையாக இருக்கு. நிச்சயமா நீங்களும் அதை பார்ப்பீங்க. வாங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, பார்க்கலாம். இவங்க எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய வீர தமிழர்கள், மறவர்கள் எல்லாருமே வந்து jallikattu காளைகளை பிடிக்கக்கூடிய மாடுபிடி வீரர்கள். ரொம்ப சந்தோஷங்க அவங்க எல்லாரும்.
வணக்கம்.
மகிழ்ச்சி. நான் பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இத்தனை பேருமே வந்து பாத்தீங்கன்னா எத்தனை வருஷமா jallikattu ல இருக்கீங்க ஐயா? நீங்க எத்தனை வருஷமா jallikattu மாடுபிடி
நாங்கள் எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து ஜல்லி மாடு பார்த்துட்ருக்கோம், பிடிச்சிட்ருக்கோம், பிடிக்கிறோம்.
மாடு பிடிப்பீங்க? ஓகே. வீரத்தழும்புலாம் இருக்கே.
எல்லாமே உடம்புலலாம் இருக்குங்க நிறையா.
நிறைய வீரத்தழும்புகள் இருக்கு.
ஆமாம், உடம்பு உள்ளே இருக்குது, அப்புறம் தொடையில் இருக்குது, எல்லாம் அடிபட்டது தான்.
பட் தொடர்ந்து நீங்க மாடுபிடியில
ஆனால் கண்டினியூவாக போயிட்டு தான் இருக்கோம்.
நமக்கு சில நேரங்கள்ல அடிபட்டு அடுத்த அடுத்த வாட்டி போகணும் அப்படிங்கிற அந்த ஒரு தயக்கம் இருக்கும்ல. ஆனா உங்களுக்கு
எங்களுக்கு அந்த தயக்கம் வந்ததில் எங்களுக்கு மீண்டும் அந்த ஒரு எமோஷன் வருது, ஒரு வெறி வருது, மீண்டும் அதை பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணும்.
ஆஹா ம் ம்
பயந்து பின் ஒதுங்கினதில்லை.
ம்
நாங்கள் மீண்டும் அடுத்தது என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற பட்சத்தில் தான் நாங்கள் போவோம்.
ம் இப்ப நிறைய பேர் இந்த ஊரு விட்டு ஊரு போய் jallikattuலாம் கலந்துப்பாங்கல்ல. இப்ப நம்ம ஊர்ல நடக்குது தம்மம்பட்டியில எப்ப வருஷம் வருஷம் ஜல்லி மறு ஜல்லி எல்லாம் இருக்கும். இப்போ jallikattu இருக்கு.
ஆமாம்,
ஆனா ஒவ்வொரு டைமும் வந்து நமக்கு வேற ஊர்ல நடந்தாலும் அங்கேயும் போய் மாடு பிடிக்கணும் அப்படின்லாம் தோணும். அந்த மாதிரி jallikattuன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாலே உங்க எல்லாருக்கும் ஒரு கொண்டாட்டம் வந்துருமா?
அப்போ jallikattuங்கிறதோட பொங்கல்னாவே எங்களுக்கு jallikattu தான் ஞாபகம் வரும்.
ஞாபகம் வரும். பொங்கல்னா எங்களுக்கு பொங்கல் இல்ல, jallikattu தான் ஞாபகத்துக்கு வரும்.
ஃபெஸ்டிவல்னாவே jallikattu தான் ஞாபகம் வரும்.
அழகா சொன்னீங்க. அடுத்தது
அதுக்காக நாங்கள் விரதமும் இருப்போம், ஒரு கண்ட்ரோலாக இருப்போம்.
ம் ம்
மேரேஜ் ஆனவங்க ஆகாதவங்க, மேரேஜ் ஆனவங்க மேக்ஸிமம் வீட்டிலலாம் இதாக இருக்க மாட்டோம்.
ம் ம்
தனியாக தான் படுத்துக்குவோம்.
ம்.
அந்த மாதிரி நிறையா கட்டுப்பாடுலாம் இருக்கும்.
ஓ, கட்டுப்பாடுகள் உண்டு.
ம்.
jallikattu நம்ம வந்து அந்த மாடுபிடி வீரர்களை நம்ம பங்கு பெறணும் அப்படின்னாலே நமக்கு ஒரு கட்டுப்பாடு உண்டு.
ஆமாம். அப்படிங்க.
இப்போ மாடுபிடி வீரர்கள் அப்படின்னு சொல்லும்போது இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம பேசிட்டு இருந்தோம். ஒரு பிளேயர் ஆகட்டும், வேற எந்த கேம்ஸ் எடுத்துக்கிட்டோங்க, கிரிக்கெட் எடுத்துக்கோங்க, எதுவாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குன்னு ஒரு ஸ்கீம்ஸ் இருக்கு, சலுகைகள் இருக்கு இல்லையா? அது மாதிரி மாடுபிடி வீரர்களுக்கு இந்த மாதிரி சலுகைகள்லாம் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா என்னவா இருக்கும்?
ஆமாம். எங்களுக்கு ஒரு காப்பீடு திட்டமோ, இந்த உயிர் இழப்பீடு ஏதோ ஏற்பட்டால் ஒரு இன்ஜுரி ஆனாவோ ஒரு காப்பீடு திட்டம் ஒரு அரசு எங்களுக்கு என்ன இந்த சலுகை வந்து வந்து கொடுத்தா எங்களுக்கு நல்லாயிருக்கும், பண்ணி கொடுத்தா.
ம் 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 ம்
மற்றபடி பெருசாக எங்களுக்கு வீரர்கள் எதுவும் எதிர்பார்க்கல, வேறெல்லாம் எதுவும் எதிர்பார்க்கல.
வேற எதுவும் எதிர்பார்க்கல. ஓகே, அதான்
ப்ரைஸுக்காகவோ இல்லை மற்றபடி நேம் வாங்க பேர் வாங்குறதுக்காகவோ எங்களுக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
அதாவது நான் பேசிட்டு இருக்கும்போதே பின்னாடி எனக்கு ஒரு சவுண்ட் கேட்டுச்சு. இந்த கார் பைக்கெல்லாம் எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு வந்து காப்பீட்டு திட்டம் போதும், நாங்க இது வந்து ஒரு சந்தோஷத்துக்காக ஒரு விளையாட்டு, ஒரு ஸ்போர்ட்ஸ் ஸ்பிரிட் தானே இது.
கலந்துக்கிறோம். ஆமாம்.
உள்ள போனா என்ன தோணும்? அப்படி அப்படியே மாடு வருதுன்னா அப்படி என்ன தோணும் உங்களோட மைண்ட்ல?
ஒரு எனர்ஜிக்கோசரம் தான் அந்த மாட்டை பிடிக்கிறோம், சந்தோஷத்துக்கோசரம். ஆனால் எங்களுக்கு பரிசு தேவையில்லை, சந்தோஷத்துக்கோசரம் தான் கலந்துக்கிறோம்.
எத்தனை காளை அடக்கியிருப்பீங்க நீங்க?
நாங்கள் நிறைய காளைகளை அடக்கியிருக்கோம்.
நிறைய காளைகளை அடக்கி.
ஆமாம்
சில காளைகள் நம்மளோட டார்கெட்டா இருக்கும்ல, இந்த காளையை இந்த வருஷம் அடக்கணும், அதுதான் நமக்கு பெரிய கெத்து அப்படின்னு இருக்கும்ல, அது எந்த காளையா இருக்கும்?
ஆமாம். அதுமாரினா நிறையா இது எய்ம் வச்சுருக்கோம். அது நாங்கள் களத்தில் தான் நாங்கள்.
களத்துல இங்க பேச்செல்லாம் கிடையாது, ஒன்லி வீச்சு தான், ஒன்லி ஆக்ஷன், நோ வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாரு. குறிப்பா நான் வந்து மாடுபிடி வீரர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது வீரர்கள் மட்டும் இல்லை, எப்படி வந்து எந்த ஒரு ஸ்போர்ட்னாலும் அதற்கு ஒரு சரியான பயிற்சி முறை முக்கியமோ அந்த மாதிரி மாடுபிடி விளையாட்டு அப்படிங்கிறது பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வருஷத்துக்கு ஒரு முறை கேள்விப்படக்கூடிய ஒன்று மட்டும் இல்லை, நிச்சயமாக ஒரு ஸ்போர்ட்ஸ் ஸ்பிரிட் இருக்கக்கூடிய ஒரு நல்ல கேம் அப்படிங்கிறத எந்த வகையில் இவங்க எல்லாம் உறுதி செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாடுபிடி வீரர்களுக்கான பயிற்சி மையம் தம்மம்பட்டியில நடத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம கூட இருக்காங்க. சார், உங்க பேர் என்னங்க?
கோகுல்ராஜ்.
நீங்க என்னவாக இருக்கிறீங்க இந்த பயிற்சி மையத்துல?
நாங்கள் வந்து நிறைய பேர் வந்து களத்தில் வந்து பயிற்சி இல்லாமல் போய் மாடு முட்டிடுது. நாங்கள் வந்து இந்த மையத்துக்கு நாங்கள் பயிற்சி கொடுத்து நாங்கள் வந்து jallikattu இல் வந்து கலந்துக்க வைப்போம்.
ஓகே, இப்போ வந்து நீங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து குழுவா நீங்க ஜல்லிக்கட்டுகள்ல போய் கலந்துப்பீங்க.
ஆமாம். ம்
அது வந்து நிறைய காயங்களை தவிர்க்கும், யுக்திகளை கத்துக் கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இல்லையா?
ம் ஆமாம். ஆ
இப்போ இந்த மையம் வந்து யூஸ்வலாவே ஒரு ஆர்கனைசேஷன் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா பயிற்சிக்காக மட்டும் இருக்காது, நமக்கான சலுகைகளை கேட்பதற்காகவும் இருக்கும் இல்லையா?
ம் ஆ ஆமாம்.
ஸோ அதனால எந்தெந்த மாதிரி விஷயங்கள் நீங்க எதிர்பார்க்குறீங்க?
நாங்கள் என்ன காப்பீட்டு திட்டம் கேட்குறோம்.
ம்
நம்ம வீரர்கள் வந்து களத்தில் அடிபட்டால் அது காப்பீட்டு திட்டம், இதுதான் நாங்கள் அரசாங்கத்தை கேட்குறோம்.
ம் ம்
அதுக்கு தான் நாங்கள் வந்து இந்த இதையே தொடங்குனது.
ஓகே, அதாவது நிச்சயமா இது முன்னாடியே நம்ம பேசினது. அதாவது உயிரை பணயம் வச்சு விளையாடக்கூடிய ஒரு வீர விளையாட்டு. இந்த விளையாட்டுல காயமடைந்தாலோ இல்லை உயிரிழப்பு ஏற்பட்டாலோ அந்த குடும்பத்திற்காகவும் அந்த நபருக்காகவும் ஒரு இழப்பீட்டு தொகையோடு சேர்த்து, அது மட்டும் இல்லாம இந்த மருத்துவ செலவுகளை மேற்கொள்ளக்கூடிய காப்பீட்டு திட்டமும் இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு கோரிக்கையை வந்து முன்வைக்கிறாங்க. உங்க பேர் என்ன?
என் பேர் கதிரவன்கா.
கதிரவன். கதிரவன், எத்தனை வருஷமா மாடு பிடிக்கிறீங்க?
நான் இப்போ 2-3 வருஷமாக தான்க்கா மாடு பிடிச்சிட்ருக்கேன். எனக்கு மாடு பிடிக்கணும்னு ஆர்வம் வந்தது தமிழ்நாடு jallikattu மாடுபிடி வீரர்கள் பயிற்சி மையத்தில் தலைவராக இருக்க சிவாஜி அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன் இருக்காங்க. அந்த அண்ணன் தான் எங்களை எல்லாத்தையும் வழிநடத்தி கொண்டு போகிறாங்க. அவங்கள பார்த்து அவங்க நிறைய மாடுகள் பிடிச்சிருக்காங்க. அப்புறம் கோகுல் அண்ணன், பால்கார அண்ணன் பேர். இவங்க எல்லாமே பழைய மாடுபிடி வீரர்கள். இவங்கெல்லாம் நல்லா சிறப்பாக மாடு பிடிப்பாங்க. அதுக்கப்புறம் என் நண்பன் பாண்டின்னு ஒருத்தன் இருக்கான். அவன் நல்லா நிறைய ஊர்களில் சிறந்த மாடுபிடி வீரனா பரிசு வாங்கியிருக்கான்.
நண்பன் பாண்டி மொட்டை போட்டிருக்காருன்றதுனால வீடியோக்கு வரமாட்டேன்னு சொன்னாரு, அவர் தானே? ஆனா ரொம்ப ஹேண்ட்ஸமா இருப்பாரு. இன்னைக்கு வேண்டாம், என் ஹேண்ட்ஸம் கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த வாட்டி கண்டிப்பா அவரையும் நம்ம இன்வால்வ் பண்ணிடலாம்.
தவிர்க்க முடியாத சூழ்நிலைனால நிறையா மாடுபிடி வீரர்கள் இன்னும் எங்கள் டீமில் நிறைய பேர் இருக்காங்க. பிரகாஷ் அண்ணன், இன்னும் நிறைய அண்ணங்கள் எல்லாமே இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்த்து தான் எங்களுக்கும் மாடு பிடிக்கணும்னு ஆர்வம் வந்துச்சு. முக்கியமாக இதில் பார்த்தா எங்கள் சிவாஜி அண்ணன் தான். அவர் தான் வந்து எங்களுக்கு இது எங்கள் கவர்மெண்ட் வந்து எந்த ஒரு இழப்பீடு எதுவுமே எங்களுக்கு இது வரைக்கும் தரல. இருந்தாலுமே எங்களுக்கு ஏதோ ஒரு அடிபட்டாலும் இன்ஜுரி ஆனாலும் எதாக இருந்தாலும் எங்களுக்கு முன்னே நின்று பார்க்கறது சிவாஜி அண்ணன் தான். அதேமாதிரி அவர் தான் அந்த பயிற்சி மையத்தை நடத்தி வழி நடத்தி கொண்டு போயிட்டுருக்காரு. அவர் மூலியமாக தான் நாங்கள் எல்லாம் மாடு பிடிச்சிட்டு இருக்கோம்.
ஓகே, இப்போ நீங்க சொன்னீங்கல்ல உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். இப்போ பார்க்கும்போது நமக்கே ஆசையா இருக்கும், எவ்வளோ அந்த அந்த மாடு அந்த காளைகள் வந்து அலங்காரத்தோட அப்படி உள்ள வரும்போது, வாடிவாசல் தாண்டி வரும்போது அங்க இருக்கக்கூடிய வீரர்கள் அப்படியே தயாராவாங்கல்ல, அது நமக்கு பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு வெறி வரும்.
ஆமாம் ஆமாம்,
ஆனா இந்த ஆர்வம் மட்டும் போதாது, பாக்குறது மட்டும் போதாது, சரியான ஒரு பயிற்சி வேணும் அப்படின்னு சொல்றீங்க.
பயிற்சி வேணும்.
நீங்க இந்த பயிற்சி மையத்துக்கு வந்து 3 வருடங்கள் தான் ஆகுது.
ஆமாம்.
நீங்க மனசுல ஒண்ணு வச்சிருப்பீங்க, இப்படி மாடு பிடிக்கணும், இப்படி காளைகளை பிடிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணி இருக்கும். என்ன கத்துக்கிட்டீங்க, என்ன கத்து கொடுத்தாங்க?
இதில் எப்படின்னா மாடு வாடியில் நின்று இந்த மாடு இப்படி போக்கு மாடுனா இப்படி பிடிக்கணும், விளையாட்டு மாடுனா இப்படி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் இவங்க எல்லாமே பார்த்து கற்றுக்கிட்டது தான்.
ம் ம்
அப்புறம் நம்ம ஏதோ தப்பு பண்ணால் இப்படி இப்போ இந்த இடத்துல இப்படி பிடிக்கக்கூடாதுடா, இப்படி பிடிச்சா வந்து காயம் ஆகும், இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி கோகுலண்ணன், பாலண்ணன், பிரகாஷ் அண்ணன், இதை எல்லாமே கூட இருக்க நண்பர்கள் கூட வர எல்லாருமே வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. சொல்லிக் கொடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிடிக்கும்.
நீங்க காளைகளை அடக்கியிருக்கீங்களா, பிடிச்சிருக்கீங்களா?
அடக்கி இருக்கு, அடக்கி.
ம், ஓகே. இப்போ மாடுபிடி பத்தி நிறைய பேசிட்டு இருந்தோம். நீங்க டெக்னிக்ஸ் எல்லாம் கத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்க. முதல் வாட்டி காயம் ஏற்படும் போது இப்போ வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு பயமா இருக்கும், இல்லை jallikattu க்கு போறாங்களா, jallikattu முடியிற வரைக்கும் நமக்கு எவ்வளவு டென்ஷனோ அந்த மாதிரி வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் ஒரு டென்ஷன் இருந்துகிட்டு தான் இருக்கும்.
ஆமாம், டென்ஷன் இருக்கும்.
எப்படி கன்வின்ஸ் பண்றீங்க? இப்ப அண்ணன்லாம் பாத்தீங்கன்னா பல வருஷமா இருக்காரு இல்லைங்களா, எப்படி கன்வின்ஸ் பண்றீங்க, என்ன சொல்லுவாங்க?
வீட்டில் நிறைய திட்டிகிட்டு தான்க்கா இருப்பாங்க.
ம்
அவங்க என்ன சொல்கிறது, jallikattu க்கே போக வேணாம், காயம் ஏற்படும், இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி போயிட்டு வந்தாலும் திட்டுவாங்க, போகிறதுக்கு முன்னாடி திட்டுவாங்க. அதெல்லாம் பார்த்தா நமக்கு மனசுக்கு பிடிச்சிருக்கு, ஒரு விளையாடணும் பிடிக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம்.
ம் அதனால சந்தோஷமா இருக்கும்.
அதனால் சந்தோஷமாக இருக்குது. எவ்வளோ திட்டு வாங்கினாலும் அதை ஏற்றுக்கிட்டு நாங்கள் போயிடுவோம், களத்தில் போய் மாடு பிடிப்போங்க.
Okay okay okay. இப்போ ஒவ்வொரு விளையாட்டு வீரர்கள் அப்படின்னாலே நம்ம வந்து அவங்கள ஒரு இன்ஸ்பிரேஷனாக தான் பார்க்குறோம் இல்லைங்களா? அவங்க தான் நமக்கு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அது மாதிரி மாடுபிடி வீரர்கள் வந்து ஒருபடி மேலே, ஏன்னா இதுல வந்து உயிரை பணயம் வைத்து தான் இந்த விளையாட்டு. அதை சரியா நீங்க விளையாடலாம் அப்படிங்கிறத நீங்க சொல்லிக் கொடுக்குறீங்க. தமிழ்நாடு jallikattu மாடுபிடி வீரர்கள் சங்கத்து மையத்துல இருந்து நீங்க சொல்லிக் கொடுக்குறீங்க. ஆனா வெளியில ஒரு பார்வையாளராக இப்ப சில இடங்கள்ல வந்து நமக்கு தகுந்த ஒரு விளையாட்டு வீரனாக ஒரு மரியாதை கிடைக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி நிச்சயமா இருக்கும். அந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு வந்து அந்த இப்போ மைக்கில் அலௌன்ஸ் பண்ணும்போது இப்போ அந்த நம்பரை சொல்லி எங்களுக்கு அந்த நபரை பிடிச்சாரு அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு பெருமையாக இருக்கும். அவன் பிடிக்கிறான், டேய் இங்கே வாடா, இந்த ஒரு ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் இது ஒரு இது மரியாதை இல்லாமல் ஒரு அவல நிலைமை எங்களுக்கு.
ஒரு மரியாதையோட ஒரு சக மனிதனை மதிச்சு சொல்லலாம்.
நீ வா, அப்போ வந்து மேலே மைக்கு பேசுகிறவங்களும் நான் போலீஸாக கூட இருப்பேன், ஒரு ஜாப்பில் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக கூட இருப்பேன். நீ யாராக வேணா இருக்கலாம், வெளியே வந்தால் நீ நானும் ஒன்று தான்.
ம்
ஆனால் வந்து அந்த இடத்துல எந்த ஒரு நபரையும் மரியாதை குறைவாக பேசக்கூடாது.
ம் ம் ம்
வெளியே வந்தால் நீ சாதாரண மனுஷன் தான், நானும் சாதாரண மனுஷன். நீ என்ன என்னோட 5 அடி மேலேருந்து மைக் பிடிக்கிற, அதே களத்தில் இறங்கி நான் மாடு பிடிக்கிறேன், ரெண்டும் ஒன்று தான்.
ம் ம் ம்
ஆனால் உன்னோட ஒரு படி மேலே தான் நான் வாழ்க்கையில்.
உண்மை மேல. ம்
நீ மைக்கு தான் பேசுகிற. அப்படி ஒரு கோரிக்கை எங்களுக்கு, அது எங்களுக்கு ஒரு கோரிக்கை.
இல்ல நீங்க களத்துலயும் வேறதான். ம்
ரெண்டாவது, இந்த ஆர்கனைசேஷன்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த எங்களுக்கு அந்த ஒரு அந்த வெளியூருக்கு நாங்கள் போகிறோம், எங்கள் ஊரை விட்டு வெளியூருக்கு போகிறோம், அந்த நபரை தான் வந்து முக்கியமாக ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
ம்
அதாவது அந்த ஊருக்காரங்க, அந்த ஆர்கனைசேஷன், அந்த ஊருக்காரங்க மெம்பர்ஸுக்கு.
ம் ம்
இப்போ நம்ம வெளியூர்லேருந்து போனால் அந்த மரியாதை இல்லை.
ம் ம் ஒரு சக வீரனாக தான் பார்க்கணும்.
சக வீரனாக தான் எல்லாத்தையும் பார்க்கணும். இது வந்து நான் யாரையும் குறிப்பிட்டோ இல்லை வந்து ஒரு உள்நோக்கத்தோட சொல்ல விரும்பலை, பொதுவான விஷயம்.
ம் இது எல்லாருக்குமாக சொல்றீங்க. இப்ப என்ன எல்லாருக்குமா?
எல்லா வீரர்களுக்கும் இது அது எனக்கு ஒரு கோரிக்கைங்க.
ம் ம் அழகா சொன்னாங்க. அதாவது இப்ப எப்படின்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் ஸ்பிரிட்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இந்த மரத்தமிழங்கிற எங்களுக்கு ஒரு ஈடுபாடு பெருமையாக இருக்குது எங்களுக்கு.
ம் ம் ரொம்ப பெருமையா ஒரு வீரமான விளையாட்டு.
ஆமாங்க,
எனக்கு அந்த வார்த்தை ரொம்ப பிடிச்சது. நம்ம ஊர் விட்டு நம்ம வேற ஊருக்கு போறோம்னா கண்டிப்பா வேற ஊர்ல இருந்து நம்ம ஊருக்கும் வருவாங்க. நம்மளும் அவங்கள சரியாக நடத்தணும். நம்ம எந்த ஊருக்கு போனாலும் அவங்கள வீரராக தான் நடத்தணும். மரியாதையோடு கூப்பிடுங்க. நம்ம டக்குன்னு வந்து ஒரு ஃபீல்டில் ஒரு கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கவங்களையோ இல்லை வேற கேம் விளையாடுறவங்களையோ வாடா போடான்னு நம்ம சொல்ல மாட்டோம். இல்லை அவர்களை வந்து மரியாதை குறைவாக நம்ம அழைக்க மாட்டோம். அது மரியாதையோடு நீங்க அழைக்கணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகா சொன்னீங்க. Beautifully said. உங்க எல்லாரையும் பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வருட விளையாட்டிற்கு ஆல் the best. நல்லா விளையாடுங்க. எப்பவும் போல இந்த வீர தமிழருடைய அந்த பெருமையை காப்பாற்றணும்.
நன்றி.
நன்றி.